வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் முசிறியிலேருந்து திருமதி NIRMALA GUPTHA பேசிகிட்ருக்கேன். பூரி ஜெகநாதர் கோவில் இந்தியாவுடைய கிழக்கு திசையில் உள்ள இந்துக்களுடைய புனித தலம் அப்படின்னு சொல்லலாம். இந்து மதமானது உன்னதமான நிலையில் இருந்தது என்பதற்கான ஒரு கிழக்கு பகுதியில் உள்ள ஒரு ஆதாரம் அப்படின்னு சொல்லலாம். Orissa மாநிலமே கோவில்கள் நிறைந்த நகரம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலுடைய அற்புதமான சிற்ப வேலைப்பாடுகள், அப்புறம் சிவனுடைய திருவிளையாடல் காட்சிகள், பச்சிலைகளால் வரையப்பட்ட மதுரை பொற்றாமரை குளத்தை சுற்றி வரையப்பட்ட ஓவியங்கள், ஆயிரம் கால் மண்டபம் போன்ற பிரம்மாண்டங்களை பார்த்து நாங்கள் ரசிச்சிருக்கேன் ரொம்ப. திருச்சி கோவில்கள் பார்த்திங்கன்னா மிகப்பெரிய கோபுரங்கள், பிரம்மாண்டமான மதில் சுவர்கள், மண்டபங்களை பார்த்து மயங்கியிருக்கேன். இப்போ இந்தியாவுடைய கிழக்கு கடற்கரையில் உள்ள Orissa கலிங்க யுத்தம் நடந்த அந்த மண்ணை பார்க்கும் வாய்ப்பு கிடைச்சது. ஹிந்தி பேச, எழுத, படிக்க தெரிந்ததுனால ஒரியா தெரியாட்டாலும் அங்கே போய் நல்லாவே எல்லார்ட்டையும் நல்லா பேச முடிஞ்சது, கலந்து பழக முடிஞ்சது. பூரி ஜெகநாதர் ஆலய தரிசனத்திற்கு முன்னால் இந்த கோனார்க்கு சூரிய நாராயணர் டெம்பிளுக்கு போகிறது நல்லதுன்னு சொன்னாங்க. இதை வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இதை முக்கோணம், தங்க முக்கோணம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. பூரி ஜெகநாதர் கோவில் அதோட செகண்ட் ட்ரையாங்கிள் பார்த்திங்கன்னா இந்த சூரிய நாராயணர் கோவில். இந்த சூரிய நாராயணர் நாராயணர் கோவிலுக்கு வந்து போகும்போது அது பார்த்தா தொல்லியல் துறையோட கட்டுப்பாட்டில் உள்ளது. இந்த கோவில் வந்து பூரியிலிருந்து கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. இது வந்து கோனார்க் என்ற ஊரில் இருக்குது சூரிய நாராயணர் கோவில். பதிமூணாம் நூற்றாண்டில் லங்குல நரசிங்க தேவா என்ற ஒருத்தர் கிட்டத்தட்ட ஆயிரத்தி இரநூறு கட்டட கலைஞர்களை கொண்டு கட்டியிருக்காரு. இது சூரிய தேவனுடைய தேர் போன்ற வடிவத்தில் கட்டப்பட்டுள்ளது. இருபத்தி நாலு சக்கரங்கள் கொண்டு ஏழு குதிரைகள் பூட்டிய ரதம் போன்று இது வந்து வடிவமைக்க வடிவமைக்கப்பட்டுள்ளது. இப்போது பார்த்திங்கன்னா பல படையெடுப்புகள், அழிவுகள் எல்லாத்துக்கும் பிறகு கோவில் வந்து காடுகளுக்கு பின்னாடி, காடுகளுக்கு நடுவே, புதர்களுக்கு நடுவே அப்படியே மறைஞ்சி இடிஞ்சு இருந்ததாம். இதை வந்து இந்திய அரசால் இப்போது புதுப்பிக்கப்பட்டு தொல்லியல் துறையோடது கட்டுப்பாட்டில் இது இருக்குது. கோபுர உச்சியிலிருந்து விழுந்துவிட்ட யானை சிலைகள், கோபுர கலசம் போன்றவற்றை வந்து அங்கே வச்சுருக்காங்க. அதாவது கோவிலுக்கு, கோனார்க் டெம்பிளுக்கு வெளியில் மண்டபத்தில் அங்கங்கே வந்து இந்த ஒரிஜினல் அந்த கோவில் கலசத்துலேருந்து விழுந்த அந்த இடிபாடுகளை எல்லாம் அங்கங்கே வச்சுருக்காங்க.
கோவிலுக்குள்ளே சென்று வர நமக்கு அனுமதி கிடையாது. ஏன்னா அது அந்த அளவுக்கு டேமேஜ்டு, இதை வந்து அவங்க புதுப்பிச்சு வச்சுருக்காங்க. ஸோ உள்ளே போனால் நம்ம டேமேஜ் பண்ணிடுவோம் அப்படின்ட்டு உள்ளே விடலை. என்ட்ரன்ஸ் நாலு பக்கமுமே அடைச்சி வச்சுருக்காங்க. அந்த படியில் உட்காந்து நம்ம ஃபோட்டோ எடுத்துக்கலாம். சூரிய தேவனுடைய சிலையை நம்மளால் தரிசிக்க முடியாது. ஆனால் கோவிலுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஐஓசி இந்தியன் ஆயில் கார்ப்பரேஷன் வந்து அவங்க ஒரு ஆர்ட் கேலரி, ஒரு அருங்காட்சியகம் அமைத்துள்ளார்கள். அங்கே பார்த்திங்கன்னா ஒளி ஒளி காட்சியும் நடந்தது. அது ஆங்கிலத்திலையும் ஹிந்திலையும் திரும்ப திரும்ப அந்த ஒளி ஒளிபரப்பு ஆயிட்டிருக்கு. கோவில் உருவான வரலாறு மகாபாரதத்தில் பார்த்திங்கன்னா சூரிய தேவன் வந்து பாண்டவர்களுக்கு அட்சய பாத்திரம் கொடுத்த ஒரு நிகழ்வு நடந்தது அப்படி சொல்வாங்க. அதே மாதிரி ஸ்ரீ பக கிருஷ்ண பகவானுடைய மகன் பேர் வந்து சாம்பதேவன் இங்கே வந்து வழிபட்டு தான் சூரிய தேவனால் அருள் பெற்று தனது தொடி நோயிலிருந்து விடுபட்டதாக ஒரு நிகழ்வு இருக்கிறது. அதெல்லாம் வந்து இந்த ஒளி ஒளி காட்சியில் சொல்கிறாங்க. ஆகிய அந்த விவரங்கள் எல்லாம் நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. அப்புறம் அருங்காட்சியகத்தில் பார்த்திங்கன்னா கோவிலோட உண்மையான மாதிரி வடிவம், இப்போது எல்லாமே சிதைஞ்சு போயிருக்குன்னு சொன்னேன் இல்லையா, அது உண்மையான மாதிரி வடிவம். அப்புறம் குதிரை, கப்பல், நங்கூரம், மன்னர்களோட சிலைகள், உடைகள், ஆயுதங்கள் போன்ற பலவற்றை நம்ம அங்கே பார்க்க முடியுது. கோவிலிருந்து இந்த இறை உருவத்தை, சூரிய நாராயணனது உருவத்தை உள்ளே போய் நம்மளால் பார்க்க முடியல, தரிசிக்க முடியல. ஆனால் நமது நாட்டுடைய பிரம்மாண்டமான கலைத்திறன், தகவல் தொடர்பு, தொலை தொடர்பு, நவநாகரிக மிஷின்கள், கிரேன், ட்ரில்லிங் மிஷின் போன்ற பல மிஷின்கள் இல்லாத அந்த காலத்திலேயே நமது மனித வளம், கட்டிடக்கலை, வாஸ்துக்கலை, கலைஞர்களுடைய திறமை, மன்னர்களுடைய ஆதரவு, ஆளுமை திறன் எல்லாத்தையும் நாங்கள் கண்குளிர இங்கே கண்டு ரசித்தோம். ஓகே, அதை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கலான்னு ஆசைப்பட்டேன். இது உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சா கண்டிப்பாக பாருங்கள். நம்ம வெளிநாடுகளுக்கு போய் ஷாப்பிங் மால் அந்த மாதிரி எல்லாம் இடத்துக்கு போகவே தேவையில்லை. செயற்கையான விஷயங்களை பார்க்க வேண்டாம். நம்ம இந்தியாவுக்குள்ளே உள்ள சுற்றுலா தலங்கள் அல்லது இந்த மாதிரி பழமையான கோவில்கள், அதனுடைய வரலாறு தெரிஞ்சுக்கிட்டாவே இந்தியா மீது நமது மரியாதை, மதிப்பு, நமது நாட்டு பண்பாடு பற்றி நம்ம நல்லாவே புரிஞ்சுக்கலாம். ஜெய் ஹிந்த். Thank you.